வணக்கம் வணக்கம். நம்மளோட Tamil farm யூடியூப் சேனலில் இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆல்ரெடி பார்த்துருப்போம், மார்க்கெட்லலாம் பச்சை மக்காச்சோளம் விற்பனைக்கு வச்சுருப்பாங்க. ஸோ பச்சையாக நம்ம மக்காச்சோளத்தை விற்பனை செய்கிறதுல லாபம் அதிகமாக, அல்லது மக்காச்சோளத்தை நல்லா காஞ்சதுக்கப்புறம் அறுவடை செஞ்சு விற்பனை செய்கிறதுல லாபம் அதிகமாக அப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு ஏக்கரில் எவ்வளவு மக்காச்சோள செடிகள் இருக்கோ அப்படிங்கிறத பார்த்துக்கலாங்க. ஒன்றரை அடிக்கு ஒன்று அப்படிங்கிற இடைவெளியில் நடவு செஞ்சோம் அப்படின்னா, அதாவது ஒன்றரை அடி வரிசைக்கு வரிசை ஒன்றரை அடி இடைவெளி, செடிக்கு செடி ஒரு அடி இடைவெளியில் மக்காச்சோள விதைகளை நடவு செஞ்சோன்னா முப்பத்தி ரெண்டாயிரம் மக்காச்சோள செடிகள் வந்து ஒரு ஏக்கரில் இருக்குங்க. ஸோ அதில் முளைக்காமல் போகிறது, காஞ்சு போகிறது, இந்த செடிகள்லாம் ஒரு ரெண்டாயிரம் செடிகள் வந்து வச்சுக்கிட்டோம்னாலும் முப்பத்தி ரெண்டாயிரத்தில் ஒரு ரெண்டாயிரம் கழிச்சிட்டோம் அப்படின்னா முப்பதாயிரம் செடிகள் வந்து ஆவரேஜாக ஒரு ஏக்கரில் வந்து இருக்குங்க. ஸோ நம்ம வந்து ஒரு ஏ ஒரு செடியில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கருது வைக்கும். காடு நல்லா ஊக்கமாக இருந்துச்சுனாலோ அல்லது வந்து அதிக இடைவெளியில் நம்ம வந்து மக்காச்சோளம் நடவு செஞ்சுருந்தோம்னாலோ ஒரு செடியில் வந்து ரெண்டு ரெண்டு கருது வந்து நமக்கு கிடைக்குங்க. நம்ம இப்போ வந்து நார்மலாக ஒரு கருது தான் வரும். ஸோ அதனால் முப்பதாயிரம் செடிகள் இன்ட்டு ஒரு கருது அப்படின்னு பார்த்தோம்னாலும் நமக்கு முப்பதாயிரம் கருதுகள் வந்து ஒரு ஏக்கரில் கிடைக்குங்க. ஸோ முப்பதாயிரம் கருது, ஒரு கருது பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட்டில் ஆவரேஜாக அஞ்சு ரூபாய்க்கு எடுத்துக்கிட்டாலும் முப்பதாயிரம் கருதுக்கு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் நமக்கு லாபம் கிடைக்குங்க. அதே மாதிரி அதை காய வச்சு அறுவடை செஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ஏக்கரில் நாற்பது மூடை வந்து நமக்கு மகசூல் கிடைக்குங்க. ஸோ ரெண்டாயிரத்தி முந்நூறுரூபா ஒரு மூடைனா நாற்பது மூடைக்கு தொண்ணூற்றி ரெண்டாயிரம் ரூபாங்க. ஸோ இதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் பச்சை மக்காச்சோளத்தில் தான் வந்து லாபம் அதிகம். இருந்தாலும் அதில் என்னென்ன பிரச்சனைகள், பச்சை மக்காச்சோளமாக விற்பனை செய்கிறதுல என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாங்க. பச்சை மக்காச்சோளம் பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட்டில் வந்து பச்சை மக்காச்சோளத்துக்கு அதிக அளவு டிமாண்டு இல்லைங்க. ஸோ ஸ்வீட் கார்ன் அப்படின்னா அதுக்கு வந்து ஓரளவுக்கு டிமாண்டு இருக்குது. ஆனால் பச்சை மக்காச்சோளத்துக்கு அதிக அளவு டிமாண்டு இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பக்க பச்சை மக்காச்சோளம் வந்து நம்ம ஒரு நாளைக்கு வந்து அதோட தேவை குறைவாக இருக்கிறதுனால நம்ம குறைஞ்ச அளவில் தான் நம்ம அதை வந்து பறிச்சுட்டு போய் மார்க்கெட்டில் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஒரு நாளைக்கு மேக்ஸிமம் ஒரு இரநூறு கருது தான் கொண்டுட்டு போகிற மாதிரி இருக்குங்க. ஸோ அப்படி பார்த்தோன்னா நம்ம முப்பதாயிரம் கருதுக்கு கிட்டத்தட்ட ஒரு நூறு நாளைக்கு மேலேயே நம்ம வந்து அதை பிடுங்கி ஒடிச்சிட்டு போய் கொடுக்கறதுக்கு டைம் ஆகுங்க. ஸோ அதனால் வந்து இது வந்து அதுங்குள்ள மீதி மக்காச்சோளம் எல்லாமே வந்து காஞ்சு போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால வந்து இது குறைந்த அளவில், அதாவது ஒரு இருபது சென்ட் முப்பது சென்டில் விவசாயம் செய்வாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து இந்த மெத்தட், அதாவது இந்த பச்சை மக்காச்சோளமாக ஒடிச்சிட்டு போய் விற்பனை செய்யறது வந்து நல்ல லாபம் தரக்கூடிய ஒரு மெத்தடு தாங்க. இருந்தாலும் இந்த மாதிரி பச்சை மக்காச்சோளம் விற்பனை செய் விற்பனை செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய விவசாயிகள் நீங்கள் ஸ்வீட் கார்னை வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாங்க.
முதல்ல வந்து ஊடு பயிராக நீங்கள் ஸ்வீட் கார்ன் ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஒரு குறை குறைந்த நிலப்பகுதி ஒரு பத்து பதினஞ்சு சென்டில் வந்து நீங்கள் ஸ்வீட் கார்னை வந்து நடவு செஞ்சு பாருங்கள். நம்ம நிலப்பகுதிகள், அதாவது திண்டுக்கல் மாதிரி ஏரியாக்கள்லையும் ஸ்வீட் கார்ன் வந்து நல்லாவே வருதுங்க. ஸோ ஆனால் நீங்கள் வந்து எல்லா டைமும் அதை வந்து எல்லா மாதங்களையும் அதை வந்து பயிரிட முடியாது. ஸ்வீட் கார்ன் வந்து பயிரிடணும் அப்படின்னா நம்ம செப்டம்பர் அக்டோபர் மாதத்தில் மட்டும்தான் அதை நடவு செய்ய முடியும். ஏன்னா அதிக வெயில வந்து ஸ்வீட் கார்ன் தாங்காது. ஸ்வீட் கார்ன் அதுக்கேற்ற அளவுக்கு நமக்கு கருது கிடைக்காதுங்க. ஸோ நல்லா கருது வைக்கணும் அப்படின்னா செப்டம்பர் அக்டோபர் மாதங்களில் ஸ்வீட் கார்னை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்வீட் கார்னில் வந்து ஓரளவுக்கு வந்து நல்ல ப்ராஃபிட் வந்து இருக்குதுங்க. நம்ம வந்து கடைகள்லையே ஒரு ஸ்வீட் கார்ன் வந்து பதினஞ்சு ரூபாய் இருபது ரூபாய் கொடுத்து வாங்குகிறோம். ஸோ அப்படிங்கிற நம்மக்கிட்ட வந்து ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு எட்டு ரூபா பத்து ரூபாய்க்கு எடுத்தாங்கனாலும் நமக்கு நல்ல லாபம் ஸ்வீட் கார்னில் இருக்குதுங்க. ஸ்வீட் கார்ன் தேவைப்படும் விவசாயிகள் எங்களை வந்து தொடர்பு தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஸ்வீட் கார்ன் விதைகள் வந்து நாங்கள் வாங்கி சென்ட் பண்ணுறோம். ஸோ இது மாதிரியான பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கணும் அப்படின்னா நம்மளோட Tamil farm யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சீடு தேவைப்படுறவங்க, ஸ்வீட் கார்ன் சீடு தேவைப்படுறவங்க கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து கான்டாக்ட் நம்பர் தர்றேன். நீங்கள் கால் பண்ணி பே கேட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சீடு வந்து நீங்கள் பே பண்ணீங்க அப்படின்னா சீடு கொரியரில் சென்ட் பண்ணுவாங்க. Thank you.